Vinesh Phogat Congress செய்த சதி வரிசையாக அம்பலமாகும் உண்மைகள். நடந்து முடிந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகளில் மல்யுத்த விளையாட்டில் சிறப்பாக விளையாடி வெற்றிகளை பெற்றும் 100 கிராம் உடல் எடை அதிகம் இருந்ததால் பதக்க வாய்ப்பை இழந்தார் வினேஷ் போகத். இந்த செய்தி உலகெங்கும் இருக்கும் இந்தியர்களையும் விளையாட்டு ஆர்வலர்களையும் அதிர்ச்சியையும் வேதனையும் அடைய செய்தது. மேலும் இதுகுறித்து பிரதமர் narendramodi, வினேஷ், நீங்கள் சாம்பியன்களில் ஒரு சாம்பியன், நீங்கள் இந்தியாவின் பெருமை மற்றும் ஒவ்வொரு இந்தியருக்கும் உத்வேகம். இன்றைய பின்னடைவு வேதனை அளிக்கிறது. நான் அனுபவிக்கும் விரக்தியின் உணர்வை வார்த்தைகள் வெளிப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறேன். வலுவாக திரும்பி வா, நாங்கள் அனைவரும் உங்களுக்காக இருக்கிறோம் என்று உணர்வு பூர்வமாக தன் கருத்தை பதிவு செய்திருந்தார். ஆனால் மோடி எதிர்ப்பு மனநிலை கொண்டவர்களோ எப்போதும் போல் வன்மத்தை கக்கத் தொடங்கினர். உலகத்திலேயே எங்கும் இல்லாத ஒரு நீதியை அந்த வினேஷ் போகத்திற்கு எதிராக வழங்கி தகுதி நீக்கம் செய்திருக்கிறார்கள். பாஜகவை சேர்ந்த பிரிஜ்பூஷன் பாலியல் வன்புணர்வில் ஈடுபட்டார் என்ற குற்றச்சாட்டு எழுந்தது. அப்போது வினேஷ் போகத் போன்ற மல்யுத்த வீரர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்கள் வாங்கிய தங்கத்தை திருப்பி தந்தார்கள். அதற்கு பழிவாங்கும் நோக்கத்தில் இப்படிப்பட்ட செயலில் மத்திய அரசு இறங்கலாமா என்று சம்பந்தமே இல்லாதவைகளை முடிச்சு போட்டு விமர்சிக்க தொடங்கினார்கள். பிறகு ஓய்வை அறிவித்த வினேஷ் போகத் ரயில்வே பணியை ராஜினாமா செய்தார். பின்னர் கடந்த மாதம் 6ஆம் தேதி காங்கிரஸில் இணைந்தார். நடக்க இருக்கும் ஹரியானா சட்டமன்ற தேர்தலில் ஜுலானா தொகுதியில் congress சார்பில் போட்டியிடுகிறார். இப்படி இருக்க கடந்த மாதம் 18ஆம் தேதி ஊடகத்திற்கு அவர் அளித்த பேட்டியில் ஒலிம்பிக்கில் தான் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட போது பிரதமர் மோடி தன்னை போனில் கூட அழைத்து பேசவில்லை என குற்றம் சாட்டினார். உடனடியாக இதை எதிர்க்கட்சிகள் பெரிதாக்கி குரோத மனப்பான்மையை கொண்டவராக பிரதமர் இருக்கிறார் என்பது இதிலிருந்து தெரிகிறது என்று மீண்டும் விமர்சனங்களை பதிவு செய்தனர். இந்த நிலையில் மீண்டும் ஊடகம் ஒன்றுக்கு பேட்டியளித்த போகத் புதிய கருத்தை கூறியிருக்கிறார். அவர் கூறியிருப்பதாவது: பிரதமர் மோடியிடமிருந்து அழைப்பு வந்தது, ஆனால் அது அவரிடமிருந்து நேரடியாக வரவில்லை. அதிகாரிகள் பிரதமர் மோடி என்னிடம் பேச விரும்புவதாக கூறினார்கள். ஆனால் போன் பேசும் பொழுது என்னுடைய அணியினர் யாரும் அருகில் இருக்கக்கூடாது. உரையாடலை பிரதமரின் சார்பில் 2 நபர்கள் பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பதிவிட இருப்பதாக கூறினார்கள். அதனால்தான் நான் பேச சம்மதிக்கவில்லை என்று கூறியிருக்கிறார். அது எப்படி சரியாக 10 நாட்களுக்கு முன்பு பிரதமர் என்னை அழைக்கவே இல்லை என்று சொன்னவர் தற்போது என்னை பிரதமர் அழைத்தார், ஆனால் விளம்பர நோக்கத்திற்காகத்தான் என்று குற்றம் சுமத்தி இருப்பதை வைத்து பார்க்கும் பொழுது congress சேர்க்கை வினேஷ் போகத்தை சந்தர்ப்பவாத அரசியல் செய்ய கற்றுக் கொடுத்திருக்கிறது போல் தெரிகிறது. முன்பு பிரதமர் என்னிடம் பேசவில்லை என்று சொன்னவர் தற்போது அவர் பேச முயற்சித்தார், ஆனால் நான் சம்மதிக்கவில்லை என்று சொல்லியிருக்கிறார். இதிலிருந்தே தெரிகிறது வினேஷ் போகத்தை வைத்து congress செய்யும் கீழ்த்தர அரசியல் என பலரும் கருத்து கூறி வருகின்றனர். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.